வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது தடை முற்றும் அகற்றிடும் நாமமது தடை முற்றும் அகற்றிடும் நாமமது இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம், எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்தேடும் உன்னத தேவனின் நாமமது. உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். ம் சரி, ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். அந்த வேளையில் கர்த்தர் நம்மை இதுவரைக்கும் ஒரு குறைவில்லாமல் ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வந்த தயவைக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவன் கர்த்தரை அறியலை. எத்தனை வயசு வரைக்கும்? எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அறியலை. ஆமாம், எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் கர்த்தரையே அறிகிறான். அதுக்கப்புறம் தான் அவன் ஆசீர்வாதப்படுறான். ஆனால் நம்மளாம் அப்படியா? நம்மளாம் அப்படியா? ஆ, அப்போ ஆபிரகாமை விட ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான் சொல்லுவேன் இல்லையா? அவன் எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவன் கர்த்தரையே என்ன செஞ்சான்? கர்த்தரையே தெரிந்து கொண்டான். ஆனால் நாம் அப்படி இல்லையே. அப்போ பாருங்க, அப்போ நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அன்றைக்கா எப்படி யோசிச்சு பார்க்கமா, எழுபத்தஞ்சு வருஷம் வேஸ்ட்டாக போச்சு, அவன் வாழ்க்கையில் இருண்ட நாட்கள் இல்லையா? ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு காலம் இல்லை. நம்ம சிறு பிராயத்திலிருந்தே ஆண்டவரை அறியும்படி ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிறார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ இதுக்காக நம்ம நன்றியாக இருக்கோமா? அதாவது மிகப்பெரிய ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நன்றி இல்லாத நினச்சி கவலைப்படுறதை விட கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறவர்களுக்காக நாம் எந்த அளவுக்கு நன்றியாக இருக்கோமோ அதுதான் பெரிய ஆசீர்வாதம். எல்லா வீடு வாசல், அதாவது நான் என்ன பார்க்கணுன்னா, வீடு வாசல் ஆஸ்தி காரு பங்களா இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தரை ஒருத்தன் துதிக்கான் பார்த்தீங்களா, அதுதான் ஆசீர்வாதம். கர்த்தரோட இருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் தான் உண்மையான ஆசீர்வாதம். மற்ற ஆசீர்வாதமெல்லாம் அவனுக்கு நிறைவை தராது. ஆனால் வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் படி.
சத்தமா படி. பைபிளுங்க. யாக்கோபு ரெண்டு அஞ்சு.
இது பார்த்து
அவள் இருக்குங்க
படிக்க.
யாக்கோபு.
ரெண்டுல இந்த அதுக்குள்ள பைபிள் இருக்கான்னு பாரு.
இந்த தொட்டிக்குள்ள இருந்துச்சு. உள்ள தொட்டில் இருக்கும் பாருங்க. ஆ, உள்ள உள்ள ரூமுக்குள்ள தொட்டில்.
யாக்கோபு. யாக்கோபு. எனக்கு பிரியமான
ரெண்டு
ரெண்டு நாலு அஞ்சு, ரெண்டுல அஞ்சு. நல்லா புரிஞ்சு வாசிக்கணும். ஆ
என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள்.
ஆ கேளுங்கள்.
தேவன் இவ்வுலகத்தில் தரித்திரரை விசுவாசத்தில் ஐசுவரியவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை.
ஆ ம் ம் யாக்கோபு ரெண்டுல அஞ்சு அவங்க அம்மா எடுத்துக்கிட்டோம். பக்கம் வந்து முந்நூற்றி பதிமூணு. புதிய ஏற்பாட்டில் பக்கம் முந்நூற்றி பதிமூணு. யாக்கோபு ரெண்டுல அஞ்சு. என் பிரியமான சகோதரரே கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தில் தரித்திரரை, கவனிக்கலாம் இல்லையா? அதாவது தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? அப்போ கர்த்தர் ஒரு ஒரு ஜனங்களை தெரிந்து கொண்டாரு. யார? இவ்வுலகத்துல தரித்திரமா இருக்கிறவங்களை எங்க கொண்டு போறாரு? விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களா இரு. நான் கேட்கிறேன், இந்த உலகத்துல ஐஸ்வர்யவானா இருந்து அவன் விசுவாசத்துல தரித்திரனா இருந்தாம்னா அவன் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் தான் நான் கேட்கிறேன். இந்த உலகத்துல ஐஸ்வர்யவான், இந்த உலகத்துல ஐஸ்வர்யவானா இருந்து விசுவாசத்தில் தரித்திரன். தேவனுடைய பார்வையில் யார் ஐஸ்வர்யவான், யார் தரித்திரன்? விசுவாசத்தில் ஐஸ்வர்யனா இருக்கிறவனை பார்த்தா அவர் சந்தோஷப்படுவார் தவிர இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவானை பார்த்தா அவர் சந்தோஷப்பட மாட்டார். எனவே இந்த உலகத்துல தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் ஆ
அன்பு கூறுகிறவர்களுக்கு
அவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திர. அப்போ அவரை அன்பு கூறுகிறவர்களுக்கு ராஜ்யத்தை எனக்கு இருக்கிறாரு, சுதந்திரமாய் கொடுக்கிறார். அப்போ ராஜ்யம்ங்கிறது அவருடைய ராஜ்யம், அவருடைய ராஜ்யம். எனவே இதெல்லாம் நாம் வந்து தெளிவாக புரியணும். விசுவாசத்தில் ஐஸ்வர்யங்களா இருக்கிறோமா? ஆ, இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம், அதாவது சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் ஒரு வசனம் இருக்கு. சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் நூற்றி அறுபத்தஞ்சு படிங்க. நூற்றி பத்தொம்போதில் நூற்றி அறுபத்தஞ்சு, ரொம்ப பக்கம் வந்து நூற்றி எழுநூற்றி நாற்பத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தொம்போது.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு.
ம், என்ன சமாதானம்?
மிகுந்த சமாதானம்.
மிகுந்த சமாதானம். சமாதானம் அதாவது மிகுந்த சமாதானம். அடுத்து சஞ்சலம், தவிப்பு, இதெல்லாம் இருக்குது மனுஷனுடைய வாழ்க்கையில். சஞ்சலம் இருக்குது, தவிப்பு இருக்குது, சமாதானம் இருக்குது, மிகுந்த சமாதானம் இருக்குது. அதாவது ட்ரெயினில் போனால் அன்ரிசர்வ் இருக்குது, இப்படி அன்ரிசர்வ்லேயும் போகலாம், அல்லது ரிசர்வில் ஃபஸ்ட் கிளாஸு ஏசியில் ஏசி ஏசிலையும் போகலாம். அதுவும் first class A C three tier A C அப்படிங்க. அப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் சஞ்சலம், தவிப்பு, அடுத்தாப்புல சமாதானம், மிகுந்த சமாதானம். அப்போ வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டு? மிகுந்த சமாதானம். பாருங்க, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணின தேவனுடைய ராஜ்யம்னு அங்கே பார்த்தோம். எப்படி தேவனில், அப்போ தேவனில் அன்பு கூறுகிறவன் வேத வசனத்தை என்ன செய்வான்? நேசிப்பான். வேத வசனத்தை நேசிக்காமல் நான் தேவனை நேசிக்கணும்னு சொன்னால் அவன் பொய்யன், யாராக இருந்தாலும் சரிதான். நல்ல தெளிவாக புரியணும். நீங்கள் வசனத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் தேவனை அன்பு கூற முடியும். தேவனை எந்த அளவுக்கு அன்பு கூறுகிறீர்களோ அந்த அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்தும் உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், அதை அனுபவிக்கலாம். இந்த உலகத்தில் செல்வம், வசதி, வாய்ப்பு நல்லது இந்த உலகத்தில். ஆனால் அது நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு காலம் என்ன செய்யாது, திருப்தி ஆகாது, அது ஈடு தராது. அதனால் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த எழுபத்தி ஏழு படி நூற்றி பத்தொம்போதில் எழுபத்தி ஏழு வசனம், சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் எழுபத்தி ஏழு.
நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்குக் கிடைப்பதாக.
ஆ அப்போ நான் பிழைக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு மன மகிழ்ச்சி. அப்போ இரக்கம், அடுத்தாப்புல என்ன? வேதம் என் மன மகிழ்ச்சி. அப்போ இப்படி வேதத்தையும் நம்ம தேவனையும் மறந்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா வாய்ப்பே இல்லை. அது வந்து மாம்சமான சந்தோஷமா இருக்கும், தவிர ஒரு நிரந்தரமான சந்தோஷமா இருக்க முடியாது. எனவே வேதம் சொல்லுகிறது தான் நமக்கு என்னது, நமக்கு மிக முக்கியமானது. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சரி, சரியா? இப்போ நாம் கர்த்தருக்கு, ஆண்டவர் இப்படி நடத்துறதுக்கு இந்த வேளையில் நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். ஸ்தோத்திரம் பிதாவே, அப்பா நன்றி ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளைக்காய் ஸ்தோத்திரம். இது நாள் வரைக்கும் ஒரு குறைவில்லாமல் உம்முடைய அன்பை, உம்முடைய கிருபையை, உம்முடைய தயவை நாங்கள் நினைக்கும்படி, எண்ணி பார்க்கும்படி கொடுத்த தருணத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டே என்று வேதம் சொல்கிறது. இந்த உலகத்தில் தரித்திரவான்களை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களை ஆக்கியிருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு செல்வமாயிருந்தாலும் எங்களுடைய ஆவியில் தரித்திரமுடையவர்களாய் ஆண்டவரே, எங்களுடைய ஆத்மாவில் தாகமுடையவர்களாய், வறட்சியுடையவர்களாய் உம்மை தேடுவதற்கு எங்களை மாற்றும், எங்களை உயிர்ப்பியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தினால் ஆண்டவரே நாங்கள் திருப்தியாகி விடாதபடிக்கு, ஒரு நாளில் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கும்போது வெறுமையானவர்களாய் காணப்படாதபடிக்கு அப்பா, நீர் விரும்புகிற விசுவாசம் நிறைவு, விசுவாசத்தில் ஐஸ்வர்யமுடையவர்களாய் காணப்படும்படி ஆண்டவரே கிருபை செய்யும். இந்த வேளையிலும் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய இருதயத்தை, கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கும் போது உம்முடைய வசனம் எங்களுக்கு வெளிப்படட்டும், உம்முடைய இருதயத்தின் பாரம் எங்களுக்கு வெளிப்படட்டும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. அந்த பூமியில எங்களை ரட்சித்த தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்பாடுகளையும் வெளிச்சங்களையும் தாகத்தையும் தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். லீதியாளின் இருதயத்தை திறந்தது போல ஆண்டவரே கர்த்தர் எங்களுடைய இருதயத்தை திறக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அது எங்களுடைய இருதயத்துல விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதற்கு ஆண்டவரே ஏதுவானதாய் இருக்க கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.